டேய் எப்படிடா இருக்கு? இதுதான் நாளைக்கு போட போறேன் என்கேஜ்மெண்ட் ட்ரெஸ்ஸு.
செம்ம காமெடியா இருக்கடா.
எது காமெடியா இருக்கனா?
ஆமா, உன்னை எப்பவுமே ஃபார்மலாவும் அப்படி இல்லைன்னா நார்மலா கேஷுவல் ஷர்ட்ல பார்த்து பார்த்து இந்த மாதிரி ட்ரெஸ்ல செம்ம காமெடியா இருக்க.
டேய் உண்மையை சொல்லுடா, நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு இதுதான் போட போறேன்.
ஆமா, என்கேஜ்மெண்ட்டு ஓகே, அதுக்கு எதுக்கு நான் சுடிதார் வாங்கிட்டு வந்திருக்க?
டேய் லூசு, இது சுடிதார் கிடையாதுடா.
எனக்கு பார்க்க சுடிதார் மாதிரி தான் இருக்கு.
டேய் விவேக், உண்மையை சொல்லு, நல்லா இல்லைன்னா வேற ட்ரெஸ் வாங்கணும். இல்லை இல்லை, நல்லா இல்லைனாலும் இதுதான் போட்டு ஆகணும். ஏன்னா இதுக்கு மேட்சை தான் அவ சாரி எடுத்திருக்கா. நான் மட்டும் இன்னைக்கோட ட்ரெஸ்ஸை மாத்துனே அவ்வளோதான், சோலி முடிஞ்சு.
ஓஹோ, ரெண்டு பேரும் மேட்சா வேற ட்ரெஸ் வாங்கியிருக்கீங்களோ?
ஆமா, இங்க நடந்த கூத்தெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க ரெண்டு பேரும் போய் தான் வாங்கினீங்களா ட்ரெஸ்ஸு?
ஆமாடா, அவங்க ஃபேமிலிலேயும் எல்லாரும் வந்தாங்க, நம்ம வீட்லேயும் எல்லாரும் வந்தாங்க. என்ன நீ மட்டும்தான் இல்லை.
நல்ல வேளை நான் தப்பிச்சேன். நமக்கு இந்த கூட்டமா போறது, ஷாப்பிங் போறது இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்காது.
எனக்கு மட்டும் என்ன பிடிக்கவா செய்யும்? அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் அம்மா அப்பா என்ன எடுத்து தராங்களோ அதை தான் நம்ம போட்டிருக்கோம். அந்த ஷாப்பிங் போன கூத்தை ஏன் கேட்க, ஏழு மாடி மேலேயும் கீழே கேறி இறங்கி கேறி இறங்கி எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் எதுக்குடா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டோன்ற மாதிரி ஆயிட்டு.
ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்க போலியே.
ஆமாடா நிஜமா. ஃபர்ஸ்ட்டு வேட்டி சட்டை எடுப்போன்னு மேலே கூப்பிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா அவள் மைண்டில் என்ன தோணுமோ தெரியாது, வேட்டி சட்டை வேண்டாம் பேண்ட் ஷர்ட்டு வாங்குவோன்னு இங்கே கூட்டிகிட்டு போவா. இதுதான் ஃபைனலாக அவள் சூஸ் பண்ண ட்ரெஸ்ஸு. இதை கூட எனக்கு பிடிச்ச நான் வாங்கல. சத்தியமாக எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிக்கவே இல்லைடா. எனக்கு பிடிக்கலன்னு மட்டும் சொன்னே அவ்வளோதான். அதனால தான் பேசாமல் இதே போட்டிருக்கேன். நீ அது சொல்லுடா, நல்லா இருக்கா இல்லையா?
சும்மா தான் கிண்டல் பண்ணேன். நிஜமா ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்கு, உனக்கு நல்லா இருக்கு, சூட் ஆகுது.
எம்மா எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்கு.
உன் ஃப்ரெண்ட்ஸு கிட்ட யார்கிட்டயுமே கேட்கலையா நல்லா இருக்கா இல்லையான்னு?
அவனுங்க எங்கே என் கூட வந்தானுங்க, நான் மட்டும்தான் போனேன்.
நல்லா மாட்டிருக்கான். இதுக்கு தான் சொல்லுது கல்யாணம் எல்லாம் பண்ணக்கூடாது, பேசாம இருக்கணும் அப்படின்னு.
பாப்போண்டா நீ எவ்வளோ நாள் இப்படி இருக்கிறேன்னு.
சரி, ட்ரெஸ் இவ்வளவுதானா? வேற எதுவும் வாங்கலையா என்ன?
எக்கச்சக்கமாக வாங்கி வச்சிருக்கேன், எதுக்குன்னே தெரியாது. நான் அம்மா கிட்ட என்கேஜ்மெண்ட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, கல்யாணத்துக்கு ஒரு ட்ரெஸ்ஸு அவ்வளோதானே அப்படின்னு கேட்டா, இல்லை இன்னும் நிறைய விசேஷம்லாம் இருக்குது, அதுக்கெல்லாம் வாங்கணும்னு வரிசையாக சொல்கிறாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் வேணுமா, அதுக்கு அடுத்த நாள் ஒன்று போடணுமா, அப்புறம் மறுவீடுன்னு ஏதோ ஒன்று இருக்கான், அதுக்கு வேற புதுசாக வாங்கி வச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் நாளைக்கு ஆரம்பிச்சா இன்னும் ஒரு மாசத்துக்கு இந்த வீட்டில் விசேஷமாக தான் இருக்க போகுது.
இங்க பாருடா, கல்யாணத்துக்கு வந்தனா திருப்பி வந்துருவேன். இந்த ஒரு மாச விசேஷத்துக்கெல்லாம் என்ன கூப்பிடக்கூடாது.
ம் நீ அந்த இருட்டு அறைக்குள்ளேருந்து வெளியே வந்ததே எனக்கு பெரிய விஷயம். நான்லாம் உன்னை எதுக்கும் கூப்பிட மாட்டேன், என்னையே ஆள விடுறா சாமின்ற சுச்சுவேஷன்ல நான் இருக்கேன்.
சரி, வேற ட்ரெஸ் இருக்கா போட்டு காமி, கொஞ்ச நேரம் சிரிப்போம்.
டேய் ரொம்ப பண்றடா, ஒழுங்கு மரியாதையா வந்துரு, வெளியே போலாம்.
இதுக்கப்புறம் எங்க வெளியே போறது? உன் கூட இவ்வளவு நேரம் இருந்து பேசி பேசி நேரம் போனதே எனக்கு தெரியல. இதுக்கப்புறம் வெளியே போனா போனவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்துருவாங்க. அப்புறம் அவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ற அளவுக்கு எனக்கு தைரியமும் கிடையாது, எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதெல்லாம் பிடிக்கவும் செய்யாது.
நீ யாரையும் ஃபேஸ் பண்ண வேண்டாம். நான் அம்மா அம்மாக்கு அப்பப்பா கால் பண்ணி கேட்டுட்டு தான் இருக்கேன், எங்கே இருக்கீங்க அப்படின்னு. அவங்க இப்போ தான் ட்ரெஸ்ஸே சூஸ் பண்ணி முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் நகை கடைக்கு போய் பில்லை போட்டு நகையை வாங்கி சாப்பிட்டு எடுத்து வரும்போது எப்படியும் ஒரு நேரம் ஆயிடும். வா, நம்ம ரெண்டு பேரும் வெளியே போய் திருட்டுத்தனமாக பிரியாணி சாப்பிட்டு வருவோம்.
ஏய், உனக்கு கல்யாணம்டா, பிரியாணி எல்லாம் நீ சாப்பிடக்கூடாது. அம்மா சொல்லியிருக்காங்களா மேரேஜ் முடிகிற வரைக்கும் நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது அப்படின்னு.
வீட்டில் தானே வாங்கக்கூடாது. நாளை எவ்வளோ வாட்டி வெளியே சாப்பிட்டாச்சு. நீ பேசாமல் கிளம்பி வா, நம்ம போய் நல்ல ஒரு பிரியாணி சாப்பிட்டு வருவோம்.
ரொம்ப மாறிட்டடா நீ, ரொம்ப மாறிட்ட. அம்மாக்கு தான் தெரிஞ்சிச்சு.
அட போடா, நம்ம என்ன பண்ணுறோம் பண்ணாமல் இருக்கோம்னு அவங்க எங்கே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட நல்ல பிள்ளை மாதிரி நடிக்க வேண்டியதான். பின்ன ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. போன மாசத்துல இருந்தே நான்வெஜ் இந்த வீட்டில் வாங்குறது கிடையாது. எவ்வளோ நாள் தான் நானே என் வாயை கண்ட்ரோல் பண்ணுறது? பசங்க கூட வெளியே போகும்போது நான் அப்படியே நல்லா சாப்பிட்டுட்டு தான் வருவேன்.
நானும் தான் வெளியே நான்வெஜ் சாப்பிட்டு எவ்வளோ நாளாச்சு. ஹோட்டலில் சாப்பிட்டே ரொம்ப நாள் இருக்கும். சரி வா, நம்ம வெளியே போய் நல்லா சூடாக பிரியாணி சாப்பிட்டு வருவோம்.
சரிடா இரு, நான் இந்த ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிட்டு வரேன்.
ம் சரி ஓகே. டேய், பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டு வாடா, மறுபடியும் சுடிதாரு தாவணின்னு போட்டு வந்துடாத.
டேய் ஏன்டா நீ வேற.
இவனை நினைச்சா பாவமாவும் இருக்கு, காமெடியாவும் இருக்கு. எப்படி மாட்டியிருக்கான். ம் எவ்வளோ நாளாச்சு இவன் கூட இப்படி பேசி. எப்போவுமே என் ரூமுக்கு வரும்போது இவனை கஷ்டப்படுத்தி தான் வெளியே அனுப்பியிருக்கேன். இன்னும் கொஞ்ச நாள் இவனுக்காக எல்லாத்தையும் மறந்துட்டு அவன் கூட ஹாப்பியாக இருக்க ட்ரை பண்ணணும். ஆனால் நாளைக்கு என்கேஜ்மெண்ட்டுக்கு தான் எப்படி வரதுன்னு தெரியல. இவன் கிட்ட வரமாட்டேன்னு சொல்லியாச்சு. ஆனால் இவன் இருக்கிற ஹாப்பினஸ் பார்த்தா நாளைக்கு நான் இல்லைன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவான். என்ன பண்ணுறது? சரி, நாளைக்கு விஷயம் தானே, அப்புறமா பார்த்துக்கிடலாம். இந்த வீட்டில் மட்டும் இவ்வளோ கெஸ்ட் இல்லாமல் இருந்திருந்தா நான் எப்போவும் இவன்கிட்ட வந்து பேசியிருப்பேன். இவங்களெல்லாம் எதுக்கு நான் ஃபேஸ் பண்ணணும், எதுக்கு பேசணும், அதான் எனக்கு ஒன்றும் புரியல. யாருன்னே தெரியாது. சரி, நம்ம வேற யாரை பற்றியும் யோசிக்க வேண்டாம். அவனுக்காக எப்படியாச்சும் இந்த ஃபங்க்ஷன் மட்டும் அட்டன் பண்ணணும்.
நந்தினி, இந்த Dress உனக்கு ரொம்ப அழகா இருக்கு. அக்கா, உனக்கும் தான் இந்த Dress ரொம்ப அழகா இருக்கு. பேசாம நம்ம ரெண்டு பேரும் இதே எடுத்துருவோமா? உனக்கு பிடிச்சிருக்குன்னா எனக்கும் இதுவே ஓகே. எனக்கு ஓகே தாக்கா. இந்த Dress உனக்கும் அழகா இருக்கு, எனக்கும் நல்லா இருக்கு, ட்ரெஸ்ஸும் சூப்பரா இருக்கு. அப்புறம் என்ன, இதையே ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். அவங்க எல்லாம் என்ன ட்ரெஸ் எடுக்க போறாங்கன்னு தெரியலையே. அவங்க அவங்களுக்கு பிடிச்சதே எடுக்கட்டும். எனக்கு இது பிடிச்சிருக்கு, உனக்கு ஓகே தானே? அப்ப நம்ம இதே வாங்கிக்கிடுவோமா? ம் சரி நந்தினி, இதே வாங்கிக்கிடலாம். என்னம்மா ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சா? ரொம்ப அழகா இருக்கு ரெண்டு பேருக்குள்ள ட்ரெஸ்ஸும். சித்தி, நீங்க சாரி எல்லாம் எடுத்துட்டீங்களா? ஆமா, இப்பதான் சாரி எல்லாம் எடுத்து செலக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்க எல்லாம் என்ன செய்யுங்கன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நீங்க ரெண்டு பேரும் இங்க இருக்கீங்க, அவங்க எல்லாம் எங்க? சித்தி, எல்லாருமே Dress பாத்துட்டாவ, எல்லாரும் போட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியா? எல்லாருக்கும் அளவுக்கு கரெக்டா கிடைச்சதா மக்களே? ஏன்னா இனிமே ஜாக்கெட் எல்லாம் தைக்க கொடுக்க முடியாதுல்ல, நேரம் கிடையாது, அதுக்குதான். ஆமா, ஃபர்ஸ்ட் தைக்கிற மாதிரியான ட்ரெஸ் எல்லாம் தான் எடுத்து கொடுத்தாங்க. ஆனா நமக்கு தான் டைம் இல்லைல்ல, அதனால இருக்கிறதுல ஒரு நல்லதா பார்த்து எல்லாம் ஸ்டிச் பண்ணதா பார்த்து வாங்கிட்டோம். நீங்க ரெண்டு பேரும் என்ன எடுத்திருக்கீங்களோ? ரொம்ப அழகா இருக்கு மக்களே Dress. அப்படி தேவதை மாதிரி இருக்கீங்க. இவ்ளோ நல்லா இருக்கு தெரியுமா இந்த ஹாஃப் சாரி. Thank you சித்தி.
Thank
சித்தி சரி மக்களே, இந்த ட்ரெஸ்ஸை நீங்க எடுத்துட்டீங்கன்னா போங்க, போய் பில்லு போடக்கூடிய இடத்துல கொடுங்க. நான் இவ்வளவு என்ன செய்யான்னு பார்த்துட்டு வரேன். எல்லாரும் போட்டு பார்த்துட்டு தான் இருக்காங்க சித்தி, நீங்க போங்க, நான் எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்.
அடடா, யார் இது? நந்தினி ஜனனியுமா? வாங்க மைனி. அட, ரெண்டு பேரும் இந்த Dress போட்டதுக்கு அப்புறம் தான் இந்த ட்ரெஸ்ஸுக்கே அழகு. ரொம்ப thanks அத்தை. ரொம்ப thanks aunty. நல்லா இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு மக்களே. இந்த ஹாஃப் சாரி உங்க ரெண்டு பேருக்குனே தச்ச மாதிரி இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு. மைனி, நான் போயிட்டு இந்த பிள்ளைங்க எல்லாம் ட்ரெஸ் எடுத்தாச்சா என்னன்னு பார்த்துட்டு வரேன். அஹ் ரொம்ப நேரம் ஆயிட்டு பாத்துக்க. நானும் அதான் பார்த்துட்டு வரலான்னு வந்தேன். இவங்க ரெண்டு பேரும் எடுத்துட்டாங்களா? மக்களே, இதுதான் நீங்க எடுத்திருக்கதா? ஆமாத்த, இதுதான் நாங்க எடுத்திருக்கோம். சரி மக்களே, இப்போ ரெண்டு பேரும் பில்லு போடக்கூடிய இடத்துல கொண்டு போய் ட்ரெஸ்ஸை வைங்க. மாதிரி உங்களுக்கு வளையல், பொட்டு, அஹ் அப்புறமா கம்மல் அப்படி ஏதாச்சும் வாங்கணும்னா நாலாவது மாடியா அங்கே போனால் மேட்சுக்கு வலை ப- இது எல்லாமே கிடைக்குமா? இல்லத்த, நான் அதெல்லாம் அவ்வளவா போட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. நந்தினி, உனக்கு வேணும்னா நீ போய் வாங்கிக்க. நான் எங்க அதெல்லாம் போடுவேன்? எப்பவுமே இந்த கோல்டு வளையல் தான் கையிலே இருக்கும். கழுத்துல ஒரு செயின் போட்டிருப்போம், அவ்வளவுதான். அஹ், மத்தபடி எனக்கு எதுவுமே வேண்டாம். இல்லம்மா, நான் சொன்னேன், உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா போய் வாங்கிக்கிடுங்க, கூச்சப்படாதீங்க, சரியா? ம் சரி அத்தை. நந்தினி வா, நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இதை கொண்டு போய் பில்லு போட வைக்கலாம். ஆ சரிக்கா, போவோம். பிள்ளைங்க ரெண்டு பேரும் தேவதை மாதிரி இருக்கு. அப்படியே உங்க அக்காவை பார்த்த மாதிரி இருக்கு சின்ன வயசுல. ஆமா ஆமா, எங்களுக்கும் சில நேரம் அப்படிதான் தோணும். அக்கா ரொம்ப அழகா இருப்பாங்க சின்ன வயசுல. உன் பிள்ளைங்களும் அப்படிதான் ராணி, ரெண்டு பேரும் தேவதை. ஆமா, இந்த சிந்து எப்ப வரா? ஏதாவது சொன்னாளா? நான் ஃபோன் பண்ணே எடுக்கல. ஒருவேளை வந்துட்டு இருக்காளா என்னன்னு தெரியல. ஆஹ், ஒரு வாட்டி அண்ணனுக்கு ஃபோன் அடிச்சு பார்க்கணும். இங்கே நம்ம கொஞ்சம் பிஸி ஆயிட்டோம்ல, அதான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு நினைச்சேன். ஆ, அப்படியா? சரி சரி இருக்கட்டும். சரி ராணி, நமக்கு நேரம் ஆயிட்டே இருக்கு. எனக்கு நீ நகை கடைக்கு வேற போக வேண்டியது இருக்கா. இங்கே எல்லாம் வேலையை முடிச்சாதான் நகை கடைக்கு போக முடியும். அதனால நம்ம வா, இந்த பிள்ளைங்க என்ன பண்ணுங்கன்னு பார்த்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்தாச்சுன்னா அப்படியே பில்லை போட்டு கிளம்புவோம். பிள்ளைங்களுக்குலாம் பசி வந்திருக்கும்ல, போகும்போது அப்படியே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு மாதிரி நகை கடையை போயிட்டு நகை எடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு போகலாம். ஆ சரி மணி, நான் போய் பாக்கி நீங்க என்ன போங்க பில்லு போடக்கூடிய இடத்துல, நான் பிள்ளைங்களை பார்த்துட்டு வரேன். இருக்கட்டும், இதுவரை வந்துட்டோம்ல, பிள்ளைங்களாம் என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கு என்னன்னு பார்த்துட்டு மாதிரி போகலாம். ஆ சரி, அப்ப வாங்க. எம்மா, அப்படி இப்படின்னு ஒரு வழியா ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சு. ஆமா, இதோட எவ்வளவு ட்ரெஸ் பார்த்துருப்போம் பாத்தியா? இதுல இதுதான் ஃபைனலா இருக்கு. சரி, எல்லாருக்கும் ஓகே தானே? இந்த ஹாஃப் சாரி எடுத்திருக்கிறது எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு தானே? இல்ல வேற ஏதாச்சும் பார்க்கணுமா? எனக்கு ஓகே தான். எனக்கு இந்த ஹாஃப் சாரி நல்லா பிடிச்சிருக்கு.
எனக்கும் ஓகே தான். இது நல்லா இருக்குல்ல?
ஆமா, எல்லாருக்கும் அப்ப நல்லா இருக்கு. காவியா, உனக்கு? எனக்கும் பிடிச்சிருக்கு டி. எனக்கு இதே போதும். காவியா, நீ ஏன் இவ்வளவு சிம்பிளா எடுத்திருக்க? நாங்கெல்லாம் நல்லா கிராண்டா எடுத்திருக்கோம்ல, அதே மாதிரி நீயும் எடுக்க வேண்டியதானே? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. உங்களுக்குலாம் இவங்க ரிலேஷன், அதனால நீங்க எடுக்கிறீங்க. எனக்கு இவங்களை யாருன்னே தெரியாதுல, அதான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவங்க எடுத்துக்க சொன்னாங்க, அதுக்குன்னு நான் காஸ்ட்லியா எடுத்தா நல்லா இருக்காதுல. ஏன் டி, அவங்க தானே எடுக்க சொன்னாங்க, அப்புறம் என்ன? இருந்தாலும் வேண்டாம், எனக்கு இந்த ஹாஃப் சாரியே பிடிச்சிருக்கு, நான் இதே எடுத்துக்கிட்டேன். சரி, அப்புறம் உன் இஷ்டம். ஏ பிள்ளைங்களா, எல்லாரும் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து முடிச்சாச்சா? ம் ஆமாம்மா, எல்லாரும் எடுத்தாச்சு. எல்லாருக்குள்ள ட்ரெஸ் எப்படி இருக்கு சொல்லுங்க. அடாடாடாடா, என் கண்ணே பற்றம் போல இருக்கே. பிள்ளைங்களா அப்படி தேவதை மாதிரிலாம் இருக்கு. அழகா இருக்கு மக்களே, எல்லாருக்குள்ள ட்ரெஸ் நல்லா இருக்கு. அழகா செலக்ட் பண்ணிருக்கீங்களே. அத்தே, எனக்குள்ள ட்ரெஸ் நல்லா இருக்கா? உனக்கு என்னம்மா, நீ குட்டி தேவதைல்ல, அழகா இருக்கு.
ரொம்ப thanks aunty. என் மருமக எவ்வளோ அழகா இருக்கா. அப்படியே அஞ்சு பார்த்த மாதிரியே இருக்கு. அவளும் இப்படிதான் தாவணியெல்லாம் உடுத்து இவ்வளோ அழகா இருப்பா. என் பையனுக்கு அந்த பிள்ளைய நான் கெட்டி வச்சிருக்கணும். தெரியாம தப்பு பண்ணிட்டேன். ச்சே, ஜாதி மதம்னு பார்த்து எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் பண்ண தப்புக்கு தண்டனையே அனுபவிச்சுட்டேன். இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு என் பையனுக்கு அவனுக்கு பிடிச்ச மாதிரியே ஒரு பிள்ளைய அந்த ஆண்டவை திருப்பியே அனுப்பி வச்சிருக்கான். எப்படியாவது இந்த கல்யாணம் முடியறதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைய நம்ம வீட்டு மருமகளாக்கிடணும். என் கண்ணே பற்ற போல இருக்கே, என் மருமக மேல அவ்வளோ அழகா இருக்கா. சத்யா, உனக்குள்ள ட்ரெஸ் அழகா இருக்கு மக்களே, ரொம்ப நல்லா இருக்கு உனக்கு. Thank you அத்தை. காவியா, நீ அம்மா இவ்வளோ சிம்பிளா எடுத்திருக்க, அவங்கள மாதிரி நல்லா கிராண்டா எடுக்க வேண்டியதானே? இல்ல ஆண்டி, எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு, அதனால தான் நான் இதே எடுத்துட்டேன். அப்படியா, ரொம்ப சிம்பிளா இருக்கே, அதான் பார்த்தேன். இல்ல, எனக்கு இந்த மாதிரி சிம்பிளா போட தான் பிடிக்கும், அதனால தான் நான் இதை எடுத்தேன் ஆண்டி. நல்லா இல்லையா? இல்லைன்னா நான் வேற எடுக்கவா? இல்ல மக்களே, உனக்கு அழகா இருக்கு, ஆனா நீ சிம்பிளா எடுத்திருக்கியா அதான் கேட்டேன், வேற ஒண்ணும் கிடையாது. ஏம்மா எல்லாரும் போங்கம்மா, அவர் ஒரு ட்ரெஸ் எடுத்துட்டு போய் அந்த பில்லு போடக்கூடிய இடத்துல வைங்க. ஆ சரி தே. ஆமா, இந்த சுவாமி சுமின்னு எங்க போனா? ரெண்டு பேரும் ஆளே காணதுக்கு இல்ல. அவன் ட்ரெஸ் எடுக்கிறதுக்காண்டி மென் செக்ஷன்ல நிப்பான். சுவாபி எங்க கூட தான் இருந்தா. அவளுக்கு பாவாடை சட்டை வேணும்னு கேட்டுட்டு இருந்தா. அப்போ ஒரு அக்கா தான் கூப்பிட்டு போனாங்க, நான் எடுத்து தரேன் அப்படின்னு. கேட்டு அந்த பிள்ளை தனியா விட்டுட்டு இங்க வந்து நிக்கீங்க. ஏம்மா இதுலதான் எங்கேயாச்சும் நிப்பாமா, நான் போய் கூப்பிடுறேன். சரி சீக்கிரம் எடுத்துட்டு போங்கம்மா, எல்லாம் பில்லு போடுறதுக்கு அடுத்த இடத்துக்கு போகணும்ல. சரிம்மா நான் போறோம். மைனி நீங்க வாங்க, நம்ம போவோம். இந்த வசந்தியும் சின்ன பொண்ணு ட்ரெஸ்ஸை சாரி உடுத்து பார்க்கணும்னு சொல்லிட்டு இருந்தாவ. ஆமா பத்தியா, சரி வா நம்ம அங்க போய் பார்ப்போம். பார்த்துட்டு எல்லாரும் பில்லு போட்டுட்டு அந்த கிளம்பலாம். ஆ சரி மைனியே போகலாம். இது என்ன உன் மாமியார் உன்னையே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு? காவியா, நான் சிரிச்சுட்டே இருக்கேன்னு நினைக்காத, ஒரு நாள் மூஞ்சிலே அப்பிடுவேன். ஏன் அப்படி? உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருது. இங்க பாரு காவியா, எல்லாரும் இருக்காங்க, இல்லைன்னா இப்போ நீ என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அது ஒண்ணு என் மாமியாரும் கிடையாது, நான் ஒன்னும் அவன் மருமகளும் கிடையாது. வாசியில ட்ரெஸ் கிடைக்கேன்னு எடுத்தேன், அவ்வளவுதான். சரி வா வா, அடுத்த இடத்துக்கு போவோம். டக்கு புக்குன்னு கல்யாணத்தை முடிச்சுட்டு ஊருக்கு போய் சேருவோம். ம்.